அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பான குர்ஆனிய சொந்தங்களே, நம்ம இதுக்கு முன்னாடி 17ஆம் பாடம் பார்த்தோம். அதை தொடர்ந்த பாடம் தான் இந்த பாடம், 18வது பாடம் இன்ஷா அல்லாஹ். இது என்னன்னு சொன்னா, முன்ன அலாமத்துல் வக்ஃப் பார்த்தோம், இப்போ அஹ்காமுல் வக்ஃப் பார்க்கிறோம். அதாவது எப்படியெல்லாம் முடியும் போது எப்படியெல்லாம் சட்டம் மாறி வருது அப்படின்னு பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ பாருங்க, தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அது கிளாஸுக்கு போறதுக்கு முன்னாடி வழக்கமாக ஓதக்கூடிய துஆக்களை ஓதிக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். அதில் இந்த குறிகள் எல்லாம் நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஜபர் ஜேர் பேஷ், கடா ஜபர் கடி ஜேர் உல்டா பேஷ், தோ ஜபர் தோ ஜேர் தோ பேஷ் சுக்கூன் அப்படின்னு. சுக்கூன் இப்படியும் வரும், இந்த மாதிரியும் வரும். இப்போ இது எல்லாமே வந்துச்சுன்னு சொன்னா, இதுக்கு பின்னாடி எந்த விதமான எழுத்துக்களுமே வரலை அப்படின்னு சொன்னா நல்லா விளங்கிக்கணும். இந்த குறிகள்லாம் வந்து அந்த பின்னாடி அந்த எழுத்துக்கள் வந்ததுக்கு பின்னாடி அந்த எழுத்துக்களுக்கு மேல பாருங்க, இதுக்கு பின்னாடி இந்த பா, இதுக்கு பின்னாடி எந்த எழுத்துக்களுமே வரலை. அப்போ டைரக்டா அந்த இறுதி முடியக்கூடிய எழுத்துக்களுக்கு மேல இந்த எழுத்துக்கள்லாம் வந்துச்சுன்னு சொன்னா, அல்லது இந்த குறிகள் எல்லாம் வந்துச்சுன்னு சொன்னா, அதை முடிக்கும் போது கண்டிப்பா என்ன பண்ணி முடிக்கணும்? சுக்கூன் வச்சு தான் முடிக்கணும். அதுக்கு பாருங்க, கதப அப்படின்னு இருக்குது, இத கதப் அப்படின்னு படிக்கணும். ஆனா குறி அந்த குறி தான் இருக்கும், நம்ம முடிக்கும் போது இப்னு தான் முடிக்கணும். அடுத்தது வைஃபி, இப்ப இதை வைஃப் அப்படின்னு தான் முடிக்கணும். அடுத்து அல் வலது, ஆனா முடிக்கும் போது நம்ம வந்துச்சுன்னு சொன்னா அல் வலது அப்படின்னு முடிக்கணும். அடுத்தது அதாபின் அதாப், நாருன் நார் அப்படின்னு சொல்லி இந்த குறிகள் என்ன வந்தாலும் சரி அதுல முடியும் போது நம்ம அந்த சுக்கூன் பெற்று முடிக்கணும். ஆனா இப்படி நம்ம எழுதி இருக்காது, எப்படி எழுதி இருக்கும் நம்ம முடிக்கும் போது இப்படித்தான் முடிக்கணும். அடுத்து பாருங்க, ஜபர் கடா ஜபர் தோ ஜபர், அதாவது கசரு, அதாவது சாரி ஃபத்ஹ, ஃபத்ஹத்தைன், இது வந்து என்ன சொன்ன ஃபத்ஹா அப்படின்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேரு இழுத்து சொல்றது. அப்போ அல்லது அலிஃப் சொகீர் அப்படின்னு சொல்லுவாங்க, இதை சொகீரான்னு சொல்லி. அப்போ இந்த மாதிரியான குறிகள் வந்துச்சுன்னு சொன்னா இதுக்கு பின்னாடி பாருங்க அலிஃப் அல்லது யா வந்துச்சுன்னா இதெல்லாம் இதுக்கு பின்னாடி எதுவுமே வரல. ஆனா இந்த குறிகள் வந்து எதுவுமே வரலன்னா சுக்கூன் தான். ஆனா இந்த குறிகள் வந்து அலிஃபோ அல்லது யாவோ வந்துருச்சுன்னு சொன்னா அதை கடாசபுரம் மாதிரி இழுத்து படிக்கணும். இப்ப இதை பார்க்கலாம் பாருங்க, ஈச அப்படின்னு இருக்குது. ஈச அப்படின்னு இருக்கிற இடத்துல ஜபருக்கு பிறகு யா வந்ததுனால அதை ஈசா அப்படின்னு இழுத்து படிக்கணும். ஆனா எழுதிருக்கிறது இப்படி எழுதிருக்கும், படிக்கும் போது இப்படி படிக்கணும். அடுத்தது பாருங்க, மூசா அப்படின்னு இருக்குது, பின்னாடி யா வந்திருக்கிறதுனால இங்க சுக்கூன் கொடுத்தா நிப்பாட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. மூசா அப்படின்னு தான் அதே மாதிரியே படிச்சாங்க. அந்த யாவுக்கு எந்த விதமான ஒரு மதிப்பு தராம இதை வந்து சுக்கூன் எல்லாம் வச்சு படிக்காம நேராக இழுத்துடலாம் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி பாருங்க, ஹைரன் அப்படின்னு இருக்குது. அந்த ஹைரன் பக்கத்துல இந்த அலிஃப் வந்திருக்குது பாருங்க. இப்ப ஹைரன் பக்கத்துல அலிஃப் வந்திருக்குது. இந்த ஜபர் தோ ஜபருக்கு பின்னாடி அலிஃப் வந்ததுனால இத ஹைரா அப்படின்னு படிக்கணும். இப்படி இந்த மாதிரி வரும் அல்லது இந்த மாதிரி, இதுதான் அர்த்தம். இப்ப இப்படிலாம் வந்துச்சுன்னு சொன்னா இப்படிதான் படிக்கணும். சொல்ல ஹைரா சவுண்ட் தான் படிக்கணும். அதே மாதிரி ஹைரா இப்படி ஒன்று இந்த சவுண்ட்லயே இந்த சவுண்ட்லயே படிக்கணும். ரெண்டு ஒரு மாதிரி சவுண்டு தான். இப்போ தோ ஜபருக்கு பின்னாடியோ அல்லது கடா ஜபருக்கு பின்னாடியோ ஜபருக்கு பின்னாடியோ அலிஃப் யா வந்துச்சுன்னு சொன்னா நீட்டி படிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து பாருங்க, இந்த கோல் தா அப்படிம்பாங்க. இப்படி ஒரு எழுத்து அரபியில கிடையாது, நாமளா உருவாக்கி வச்சுக்கிட்டது தான் அரபியில. என்ன காரணம்னு சொன்னா இந்த மாதிரி இது கோல் தா, தாங்கிறது நேரடியா இப்படி வர்றது தான். அப்படி வந்தா என்ன பண்ணலாம்னா இத்துன்னு டைரக்டா படிக்கலாம். இப்போ இந்த இடத்துல இப்படி கோல்தா வருதுன்னு சொன்னா இதை இஹுன்னு படிக்கிறதா இல்லை இத்துன்னு படிக்கிறதான்னு சந்தேகம் வரும். இப்ப இந்த சந்தேகம் வரக்கூடாதுன்னு சொல்லித்தான் ஒரு அலாமத்து ஏதாவது இந்த அஹ்காம் கொடுத்துருக்குறாங்க. கோல்தா ஒன்று இப்படி வரும் அல்லது இப்படி வரும். இப்படி வந்துச்சுன்னு சொன்னா அதை ஹாவா தான் படிக்கணும், இஹா தான் படிக்கணும். இஹா மாறிடுது. இதுல ஜபர் ஜேர் பேஷ் எந்த இது வந்தாலும் சரி, இது அந்த குறிகளோட என்ன வருமோ அதே மாதிரி என்னன்னா இது ஹாவா மாறிடுமே தவிர தாவா அதை உச்சரிக்க கூடாது. இப்ப ஆலியத்துன் இருக்குது. இப்ப ஆலியத்துங்கிறத இப்ப ஆலிய இஹா தான் படிக்கணும் இந்த இடத்துல. அதே மாதிரி அஸ்ஸலாத்துன் அப்படின்னு இருக்குது. முடிக்கும் போது அஸ்ஸலா அப்படிதான் படிக்கணும். நல்லா விளங்கிக்கணும். திரும்ப இது எல்லாமே இறுதியில வந்தாதான் இப்படி. நடுவுல ஆயத்துக்குள்ள நடுவுலையோ ஆரம்பத்திலேயோ வந்துச்சுன்னு சொன்னா இதுல எப்படி இருக்குதோ அப்படித்தான் படிக்கணுமே தவிர எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடாது. கிட்டத்தட்ட அஸ்ஸலாத்து கைரும் மினன்னவுன்னு ஒரு படிக்கிறோம். இப்ப அந்த இடத்துல போய் அஸ்ஸலா கைரும் மினன்னு படிக்கக்கூடாது. சேர்த்து வரும் பொழுது எப்படி இருக்குதோ அப்படி படிக்கணும். இறுதியில வரும்போது முடிக்கும் பொழுதுதான் ஆயத்துக்கள் முடிவு அல்லது நம்ம ஏதாவது விஷயத்தெல்லாம் முடிக்கிறோமோ அந்த மாதிரி முடிக்கும் போது மட்டும்தான் இந்த மாதிரி சட்டங்களோட நம்ம பயன்படுத்தணும். இதை இன்னொரு முறை ஞாபகப்படுத்திக்கிங்க. இப்படிதான் இந்த குறிகள் வந்தா இப்படிதான் இந்த மூணு விஷயம் மட்டும்தான் இருக்குது. இந்த மூணு விஷயத்தை நம்ம தெளிவா ஞாபகம் முடிக்கணும்னு சொன்னா ஓதும் பொழுது அழகாக நிப்பாட்டி ஓதலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதை சொன்னோமோ கேட்டோமோ நமக்கு அந்த கேட்டதனுடைய முறையில நம்ம வாழ்வில் அதை பயன்படுத்தக்கூடிய சூழல் அல்லாஹ் கொடுக்கட்டும். அல்ஹம்துலில்லாஹ், இதோட குர்ஆன் கிளாஸ் ஆனது முடிஞ்சிச்சு. குர்ஆன் கிளாஸ் முடிச்சதுக்கு பிறகு, அதாவது இந்த சட்டங்கள்லாம் தெரிஞ்சதுக்கு பிறகு திரும்ப அலிஃப் லாம் மீம் இன்ஷா அல்லாஹ் குர்ஆனை எடுத்து வச்சு ஆரம்பிங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்து சூரா முதல்ல முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அலிஃப் லாம் மீம் ஆரம்பிங்க. இதற்கு பிறகு நம்ம நாசிராவுடைய கிளாஸ், நாசிரானா குர்ஆனை பார்த்து ஓதுவது எப்படி அப்படிங்கிறது, அதை எப்படி எல்லாம் ஹிஜ்ஜா பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விவரத்தை மட்டும் சொன்னதுக்கு பிறகு நீங்க நாசிராவை தொடங்கலாம். ஒரு ஹிஃப்ஸ் பண்றதா இருந்தா கூட பேசிக் இதுதான். இதை முடிச்சதுக்கு பிறகு கிட்டத்தட்ட 18 பாடம், 28 பாடம் உள்ளதை 10 பாடங்களை குறைச்சி சுருக்கி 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 இந்த பாடங்களை முடிச்சிருக்கிறாங்க இன்ஷா அல்லாஹ். இதெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு நாசிரா தொடங்கலாம். குர்ஆனை தைரியமா தாராளமா இன்ஷா அல்லாஹ் ஓதலாம்.
ஓதுங்க. ஆனா நீங்க ஓதி காமிக்கும் போது இந்த தஜ்வீத் சட்டங்கள் தெரிந்தவங்களா அவங்க இருக்கணும். இல்லைன்னு சொன்னா நம்ம இந்த ஸ்கிரீன்ல கொடுக்கக்கூடிய நம்பருக்கு இன்ஷால்லா கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல என்ன பண்ணலாம், நீங்க இன்ஷால்லா ஆன்லைன் கிளாஸ் மூலியமா இதை படிக்கலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா வளத்தையும் நலத்தையும் நமக்கு கொடுக்கட்டும். குர்ஆன் அழகிய முறையில் ஓதி அதன் மூலமா நன்மைகளை நமக்கு அல்லாஹ் வாரி வழங்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.